திருமதி சசிகலா அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதிமுக ஒருங்கிணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இனியும் நான் என்னால் வந்து வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியா நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. திருமதி சசிகலா அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் நான் வந்து ஒதுங்கி இருந்தேன். ஆனால் ஒதுங்கி இருந்துமே அதிமுக வந்து வெற்றி பெற முடியலை, தொடர்ந்து வந்து தோல்விகளே கொடுத்துட்டு வருது. இனி நம்ம வந்து அம்மாவனுடைய கனவு நனவாகணும் அப்படின்னா நம்ம வந்து பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் எல்லாருமே வந்து ஒன்றிணைந்து நாம் வந்து திமுகவை வந்து வீழ்த்தணும். அப்போதான் வந்து அதிமுக ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு அறிக்கையாக வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய அனுபவங்களை சொல்லி அப்படியே வந்து ஒரு அறிக்கையாக வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதைத்தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பையும் சொல்றது ஐயா ஓபிஎஸ் என்ன சொல்றாங்க, எனக்கு எந்த ஆசையும் கிடையாது, எந்த நிபந்தனையும் கிடையாது, அதிமுக ஒருங்கிணைந்து வெற்றி பெறணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி எதையுமே வந்து கேட்கறது மாதிரி இல்லை. எல்லா தொகுதிகள்லையும் வந்து இப்போ சுற்றுப்பயணம் போகிறாரு. சுற்றுப்பயணம் போகும்போது காசுகளை கொடுத்து கூட்டங்களை வந்து கூட்டுறாரு. அந்த கூட்டங்களை கூட்டும் போது காசு கொடுத்தா யார் வேணாலும் வந்து கூட்டங்களை வந்து கூட்டலாம். அதில் வந்து பேசுறாரு. தன்னை ஒரு எம்ஜிஆர் மாதிரியும் தன்னை ஒரு புரட்சி தலைவி அம்மா மாதிரியும் நினச்சிக்கிட்டு அவர் வந்து பேசுறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு மாஸ் லீடர் கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரியோ புரட்சி தலைவி அம்மா மாதிரியோ ஒரு ஒரு மாஸ் லீடர் கிடையாது. அவருக்கு வந்து ஒரு கவுன்சிலரையோ ஒரு எம்பியவோ ஒரு எம்எல்ஏவோ தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல அவர் வந்து இல்லை. இரட்டலைக்காக விழுக வேண்டிய ஓட்டுகள் மட்டும்தான் விழுகுமே தவிர எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமைக்காக, எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் நடவடிக்கைக்காக அது ஓட்டா விட மாறுமா அப்படின்னா அந்த கூட்டங்கள் வந்து ஓட்டா வந்து மாறாது. அதிமுக ஒருங்கிணைந்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே அதைத்தான் வந்து பேசுறாங்க. பிரிந்து கிடக்கின்ற அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்களோட காட்டமா அறிக்கையும் விட்டாங்க. கட்சியை கைப்பற்றுறதை விட காப்பாற்றுவதற்கான வழியை பாருங்க, தொண்டர்களை வந்து தோல்விக்கு பழக்கப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து அறிக்கைகள் வெளியிடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதை கேட்குற மாதிரியும் இல்லை. இந்த செகுடங்காதுல சங்கு ஊதுனா எப்படி இருக்கும்? காது செகுடா போச்சு, அதுல போய் சங்கு ஊதுனா எப்படி இருக்கும்? அந்த காது கேட்குமா? அதே மாதிரி கண்டும் காணாம எடப்பாடி பழனிசாமி போய்கிட்டே இருக்கார். முந்தா நாள் முதற்கொண்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புன்னு சொல்லும்போது அதிமுகவில் பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் ஒன்று சேர்ந்து கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திச்சா அப்படின்னா திமுகவை எளிதில் வீழ்த்த முடியும் அப்படின்ட்டு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை பத்திலாம் எதையும் கண்டுக்கிறது மாதிரி இல்லை. நம்ம பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு மிதப்புல அவர் பாட்டில் வந்து போய்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு சசிகலா அவர்களுமே வந்து ஒரு காட்டமான அறிக்கை தான் வெளியிட்டிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் நான் ஒதுங்கி இருந்தேன், வெற்றி பெறும்னு சொல்லி நான் பார்த்தேன், வெற்றி பெறலை. தொடர்ந்து வந்து பத்து தேர்தலில் வந்து தோல்வியில் தான் சந்திக்கிறாங்க. இனியும் பார்த்துக்கிட்டு சும்மாலாம் இருக்க முடியாது. அதிமுக வந்து ஒருங்கிணையணும். சட்டசபையிலேயே வந்து அம்மா சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு பின்னாலும் இன்னும் நூறாண்டு காலம் இந்த அதிமுகங்கிற பேர் இயக்கம் மக்களுக்காகவே இயங்கும் சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம நிரூபிக்கணும். அந்த நிரூபிக்கணும் அப்படின்னா அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து சொல்லியிருக்கிறாங்க, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி அதிமுகவில் எல்லாருமே வந்து பல பிரிவுகளாக வந்து நம்ம பிரிஞ்சு கிடக்கிறோம். அதிமுகவில் நீக்கப்பட்டவர்கள், அதிமுகவில் வந்து ஒதுங்கி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பல பிரிவுகளாக வந்து கிடக்கிறோம். அவங்க எல்லாருமே வந்து ஒருங்கிணைந்து திமுகவை நம்ம வீழ்த்தணும் அப்படிங்கிறத அறிக்கை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. எந்த நோக்கத்திற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை உருவாக்குனாங்களோ, எந்த நோக்கத்திற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து இராணுவ கட்டுக்கோப்போடு கொண்டு போனாங்களோ, அந்த நோக்கத்தில் இருந்து இன்னைக்கு அதிமுக விலகி செல்கிறது. அதாவது திமுகவுடைய எதிர்ப்பு அரசியலிருந்து அதிமுக விலகி செல்கிறது. நம்ம வந்து திமுக எதிர்ப்பு மட்டும்தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதை திமுக வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுக வந்து ஒருங்கிணைந்து செயல்படணும். எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்காது, தேராது, தொலைஞ்சிச்சு அப்படிதான் சொல்லி சிலர் பேசிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட இயக்கத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து கையில் எடுத்து அதை கட்டுக்கோப்பா அன்னைக்கு வந்து கொண்டு வந்து ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக, மக்கள் சக்தியாக வந்து மாற்றி காட்டினாங்க. நம்ம பிரிந்து இருக்கிறதுனால யாருக்கு லாபம் அப்படின்னா திமுகவுக்கு தான் லாபம். நாம் எல்லோரும் பிரிந்து இருப்பது திமுக வெற்றிக்கு தான் அது வந்து உதவும். அனைவரும் வந்து ஒன்றிணைந்து செயல்படணும். இரண்டு ஆடுகளும் முட்டிக்கிட்டா ரத்தம் குடிக்கிற ஓநாய்கள் வந்து வேடிக்கை பார்க்குமா. அதே மாதிரிதான் நமக்குள்ளேயே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா திமுக போன்ற அந்த எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகள்லாம் வந்து வேடிக்கை பார்க்கத்தான் செய்வாங்க. ஆகா, ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ளேயே வந்து பிரச்சனை வந்து உருவாயிருச்சு, ஆனால் நம்ம வந்து நம்ம இந்த முறை வந்து வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு கனவோடு இருப்பாங்க. அதை தகர்த்தெறியணும் அப்படின்னா நாம வந்து வென்று காட்டணும், ஒன்றுபடணும் அப்படிங்கிறதுல அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. ஏற்கனவே திருமதி வி கே சசிகலா அவர்களுடைய பிறந்தநாள் அன்றும் கூட அவங்க வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பிலுமே அவங்க சொன்னது அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாங்க. இன்னைக்கு அவங்க வெளியிட்ட அறிக்கையுமே பார்த்தீங்கன்னா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டு திமுகவை நம்ம வீழ்த்தணும், அதற்காக என்ன என்னுக்கு எந்த விதமான ஆசையும் கிடையாது, எந்த சுயநலமும் எனக்கு வந்து கிடையாது, அதிமுக ஒருங்கிணைந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சென்னையில இன்னைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டியிருக்கிறாங்க.
அங்கே மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து தேர்தல் வியூகங்களை வந்து வகுப்பதற்காகவும் யார் யார் பிரச்சாரங்கள் போறது, யார் யாரை பேச்சாளர்களாக வந்து உள்ள கொண்டு வர்றது, இப்படியான ஒரு அந்த ஆலோசனை மாதிரி உள்ள நடந்துகிட்டு இருக்கு. மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்குது. இந்த சமயத்துல தான் திருமதி சசிகலா அவர்கள் வந்து இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த அறிக்கையை வெளியிட்டு அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் படிச்சாங்களா அப்படிங்கிறதான் தெரியல. ஏன்னா இப்பதான் அறிக்கை வந்து வெளியில வந்திருக்கு. அநேகமாக வந்து எல்லாருமே மொபைல் வச்சிருக்கிறவங்க தானே, எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க. இது அந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் அரசியல் விமர்சகர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக வந்து இருக்குது. இன்னைக்கு அதிமுக ஒருங்கிணைனும் அப்படின்னு சொல்லி திருமதி வி கே சசிகலா அவர்கள் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. திருமதி சசிகலா அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு அறிக்கை வந்து எதன் அடிப்படையில் வருது அப்படின்னா, இன்னைக்கு வந்து அவங்க சிறை சென்ற பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கிருந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில நடந்த அனைத்து தேர்தலிலுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல், அது வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல், அது ஒன்பது மாவட்டத்தினுடைய இது உள்ளாட்சி தேர்தல், அப்புறம் வந்து சட்டசபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல், தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து தேர்தலுக்கு மேலே எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்தித்த தேர்தல் வந்து படுமோசமான ஒரு தோல்வியை வந்து சந்திச்சிருக்குது. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமியுமே திமுகவோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சம்பந்தப்பட்டவர்கள் மீது பார்த்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து சோதனை நடத்தியிருக்கு, வழக்கும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எந்த வித விசாரணையும் இல்லாமல் அது கிடப்புலேயே வந்து கிடக்குது. அப்போ வந்து எப்படின்னா திமுகவை பகச்சுக்கிட்டோம்னா நம்ம மேலே வந்து ஏதாவது வந்து ஒரு வழக்குகளை போட்டு உள்ளே தள்ளிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணம் எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கும் இருக்கு. அதனால அவங்க என்ன பண்றாங்க, திமுகவோடு கொஞ்சம் அனுசரணையோடு வந்து போறாங்க. வெளியில வந்து எதிர்க்கிறது மாதிரி இருக்குதே தவிர ஆனா உள்ளுக்குள்ள வந்து ஒரு உறவோடு தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சது திமுகவுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. ஏன்னா அதிமுக பிஜேபி கூட்டணியை மக்கள் வந்து ஏத்துக்கிறல. இது ஒரு பொருந்தா கூட்டணி, இது மக்கள் மத்தியில வந்து செல்வாக்கு பெறல. நீங்க வாக்கு சேகரிக்க வந்து மக்கள் மன்றத்துல வந்தாலும் கூட அந்த கூட்டணி வந்து மக்கள் வந்து நிராகரிச்சிருவாங்க. இது வந்து யாருக்கு சாதகம் அப்படின்னா திமுகவுக்கு வந்து சாதகம். அப்ப எடப்பாடி பழனிசாமி எது கேட்டாலும் செய்து தரக்கூடிய இடத்துல திமுக வந்து இருக்கிறாங்க. அப்ப இந்த முறை வந்து திமுக வந்து ஆட்சி கட்டில விட்டு கீழே இறக்கணும், மீண்டும் ஒரு முறை ஆட்சி அமைக்க விடாம தடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும். அப்படி ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் அதிமுக வந்து வெற்றி பெற முடியும். இதுல இருக்கக்கூடிய அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு சிலருடைய கருத்து என்ன அப்படின்னா, அவங்க வந்து அவ்வப்போது வந்து திருமதி சசிகலா வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க, ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க, இதே தான் செய்யறாங்க. களத்துல இறங்கி இன்னும் வந்து அதிமுக ஒருங்கிணைப்பதற்கான வேலைகள் வந்து செய்யல. இதே வந்து இது அவங்க சிறையிலிருந்து வந்த நாள்லேருந்து இது வரைக்கும் இதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எந்த விதமான முன்னேற்றமும் இல்லையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஒருங்கிணைஞ்சிடுவோம்னு சொன்னாங்க, அப்பமும் போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்துருச்சு, இதுவரையும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எதுவுமே இல்லையே. ஏன்னா ஒரு சாதாரண தொண்டன் கேட்கக்கூடிய கேள்வி தானே, எல்லாரும் கேட்பாங்க இல்லையா? இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க, இணைப்புக்கு நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? யாரா இருந்தாலும் கேட்பாங்க. அது மாதிரி தொண்டர்களும் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி திருமதி சசிகலா அவர்கள் வந்து வாய் மூடி மௌனமா இருக்கிறதுனால யாருக்கும் எந்த லாபமும் வந்து கிடையாது. அவங்க வந்து வெளிப்படையா வந்து வெளியில வந்து நான் வந்து அதிமுக வந்து ஒருங்கிணைக்க போறேன் அப்படின்னு சொன்னாதான் நல்லது அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் வந்து என்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அப்படித்தான், அதிமுக ஒருங்கிணையணும், அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வரணும், திமுக வந்து வீழ்த்தணும். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இது என்னன்னா, திமுக வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து பேராதரவு பெற்று அந்த ஆட்சி நடத்துது அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. மக்கள் எவ்வளவோ இன்னல்களை வந்து சந்திச்சிருக்காங்க. அவங்களுடைய வரி வரி விதிப்பா இருக்கட்டும், ரெண்டாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இருக்கட்டும், மக்கள் வந்து திமுக மீது கடுமையான அதிருப்தியில இருக்கிறாங்க. அந்த அதிருப்தி வாக்குகளை பூரா அறுவடை செய்யணும், அதை பூரா தன் பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகனால சத்தியமா கொண்டு வர முடியாது. அது நிதர்சனமான உண்மை. இதை யாரையும் மறுத்து பேசவும் முடியாது. அப்போ அதிமுக ஒருங்கிணைந்துன்னு வச்சுங்களேன், அந்த எதிர்ப்பு வாக்குகள் வந்து ஈஸியா வந்து நம்ம அறுவடை பண்ணிடலாம். அதற்காக வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளை வந்து நம்ம அதிமுக பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுகனால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இன்னைக்கு அதிமுக பல்வேறு பிரிவாக பிரிஞ்சு கிடக்குது. பிரிஞ்சு கிடக்கிறவங்க பூராமே அவங்கவுங்களுடைய ஆதரவாளர்களுக்கு தான் வந்து வாக்களிப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, இவங்க பிரிஞ்சு கிடக்குறாங்க, இவங்களுக்கு ஓட்டு போட்டு என்னப்பா பையன், நம்மளும் எவ்வளவோ சொல்லித்தான் பார்க்குறோம், ஒரு தொண்டனா இருந்து நம்மளும் கதறித்தான் பார்க்குறோம், ஆனா யாருமே வந்து கேட்க மாட்டேங்கிறாங்களே, ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி அந்த எண்ணமே அவங்களுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவங்க வேறு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் இல்லையா? கண்டிப்பா ஏற்படும். அதனாலதான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருந்தா அதிமுக வந்து வெற்றி பெறுவது முடியாத காரியம், ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தா ஈஸியா வந்து திமுக வந்து வீழ்த்தலாம்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் திருமதி சசிகலா அவர்களுமே வந்து இன்னைக்கு ஒரு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் வந்து என்னால் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது, கண்டிப்பா அதிமுக ஒருங்கிணைந்து திமுகவை வீழ்த்தி அம்மாவுடைய கனவை வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. எல்லாம் முடிஞ்ச பின்னாடி அந்த அறிக்கை கீழே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, என்றும் அம்மா வழியில் வி கே சசிகலா அதிமுகவின் பொதுச் செயலாளர் அப்படின்னு தான் சொல்லி போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு சொல்றாரு, திருமதி சசிகலா அவர்களும் பொதுச் செயலாளர்னு சொல்றாங்க. இப்ப அந்த இரண்டு பேருமே வந்து பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டும் போது அதிமுக எப்படி ஒருங்கிணையும் அப்படின்னு சொல்லி அதுலயும் ஒரு சிலர் வந்து ஒரு கேள்வியா வந்து வைக்கிறாங்க. அதிமுக வந்து ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திச்சா மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எல்லோருடைய எண்ணமாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம்.